ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் இறப்பும் தாழ்மையும். ஜீவன் எப்படிப்பட்டது? கொஞ்சம் காலம் தோன்றி பின்பு தோன்றாமற் போகிற புகையை போலிருக்கிறது. யாக்கோபு நான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனம். பண்டைய அறிஞர்களான ஜெரோம் மற்றும் டெர்டுலியன் பண்டைய ரோமாபுரியின் கதைகளை குறித்து இவ்வாறு குறிப்பிடுகின்றனர். சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வெற்றிக்கு பின்னர் ஜெயம் பெற்ற அந்த தளபதி ஒளிருகின்ற ஒரு ரதத்தின் மேலேறி தலைநகரின் நடைபாதைகளில் விடியற்காலம் தொடங்கி பொழுது சாயும் வரை உலா வருவாராம். ஜனங்களும் ஆரவாரம் செய்வார்கள். அந்த தளபதி பெருமிதம் பொங்க தன் வாழ்நாள் சாதனையான இந்த கௌரவத்தால் மகிழ்ச்சி அடைவாராம். எனினும் புராணத்தின்படி அந்த தளபதிக்கு பின்னால் ஒரு பணியாள் நாள் முழுவதும் நின்று கொண்டு அவரது காதில் மெமண்டோ மோரி, அதாவது லத்தீன் மொழியில் நீ மரிப்பாய் என்பதை நினைவில் கொள் என்று அர்த்தம், அதை மெல்லிய குரலில் சொல்லிக்கொண்டே இருப்பானாம். அனைத்து பாராட்டுகள் மத்தியில் தளபதிக்கு தான் சாவுக்கு உரியவன் என்ற நினைப்பு அவன் தாழ்மையாய் இருக்க மிகவும் அவசியப்பட்டது. யாக்கோபு பெருமை நிறைந்த விருப்பங்களினாலும் தன்னிறைவால் புடைத்து போன கர்வத்தாலும் பாதிக்கப்பட்ட ஒரு சமுதாயத்திற்கு எழுதினார். அவர்களுடைய ஆணவத்தை எதிர்த்து தேவன் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று யாக்கோபு நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம் என்று உருவ குத்தும் வார்த்தைகளை பேசினார். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், வசனம் பத்து என்பதே அவர்களுக்கு தேவைப்பட்டது. மேலும் அவர்கள் எவ்வாறு தாழ்மை அடைய முடியும்? அந்த ரோம தளபதிகளைப் போல அவர்களும் தாங்கள் ஒரு நாள் மரிப்பார்கள் என்பதை நினைவு கூற வேண்டும். நாளைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியாதே, உங்கள் ஜீவன் எப்படிப்பட்டது? கொஞ்ச காலம் தோன்றி பின்பு தோன்றாமற் போகிற புகையைப் போலிருக்கிறதே, வசனம் பதினான்கு என்று யாக்கோபு வலியுறுத்தினார். அவர்களுடைய பலவீனங்களை ஒப்புக்கொள்வதே புகையைப் போல காணாமல் போகும் அவர்கள் முயற்சிகளில் வாழ்வதற்கு மாறாக தேவனுடைய சித்தத்தின் கீழ் திடமாக வாழ அவர்களை விடுவித்தது. நம்முடைய நாட்கள் குறுகியது என்பதை நாம் மறக்கும்போது அது பெருமைக்கு வழிவகுக்கும். ஆனால் நாம் சாவுக்குரியவர்கள் என்பதை புரிந்து தாழ்மைப்படும்போது நம் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு மூச்சும் தேவ கிருபையாக பார்ப்போம். மெமண்டோ மோரி, நீ மரிப்பாய் என்பதை நினைவில் கொள், கூறினவர் வின்கோலியர். ரோம தளபதிகளை குறித்த இந்த கதையும் மெமண்டோ மோரி என்ற வாக்கியமும் உங்களிடம் சொல்வதென்ன?
நீங்கள் சாவுக்குரியவர்கள் என்பதை நினைப்பதின் அவசியம் என்ன? தேவனே, எங்கள் வாழ்க்கை எங்கள் கட்டுப்பாட்டில்தான் உள்ளது என்று நாங்கள் நினைத்து கொள்கிறோம். சில சமயங்களில் நாங்கள் சாவாமையுள்ளவனைப் போல நடந்து கொள்கிறோம். எங்களை தாழ்மைப்படுத்தும், உம்மில் மட்டுமே எங்கள் வாழ்வை கண்டடைய உதவும் என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.